படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதிர்பார்த்து வந்த மாதிரி சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல கதை. எப்படின்னா ஆமாம், இயற்கையாக நடக்கிறது என்னவோ அதை கரெக்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. வருஷம் படம் பார்த்ததில் மியூசிக்லாம் சூப்பர். அதை வந்து ஒரு மாதிரி எதிர்பார்ப்போடு போகுது. அப்படியே என்ன சொல்கிறது, அடுத்த ஒரு த்ரில்லிங்காக ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு பயத்தோட நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. புரியும். அதாவது நம்ம வார்த்தையில் நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுலேருந்து தான் நம்ம வாழ்க்கையில் சில விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையாக ஒரு வித்தியாசமாக ஒரு த்ரில்லிங்காக படம் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கு படம். எல்லாருமே அவங்களுடைய விஷயங்களை நல்லபடியாக அழகாக பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயமும் எல்லாருமே. இதோ பட்டாணி சூப்பராக பண்ணிக்கிறாப்புல, எல்லாமே நல்லா இருக்குது. எல்லார் விஷயமும் நல்லா பண்ணிக்கிறாங்க.
இல்லை, படம் பார்க்க விரும்பவே மாட்டேன். நான் வந்து தேட்டருக்கு வரும்போதே எனக்கு படம் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உண்மையிலே சூப்பர்.
இந்த படம் சூப்பராக இருந்தது. நல்ல முயற்சி. யூஸ்வலாக இந்த ஹாலிவுட் மூவிஸ் தான் இந்த 2 ஹவர்ஸ் அந்த கேப்பில் எடுத்தாங்க. இது ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம சொல்கிற வார்த்தைக்கு ரொம்ப ஆழமான ஒரு பவர் இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம டிட்டர்மைனே பண்ண முடியல. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்காக கொண்டு போனாங்க. நல்ல மூவி. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. ஹாசம். ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே தெரில, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் பண்ண மாதிரி இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்றும் ஆசமாக இருந்தது. நடிகர் கேஸ்டிங் எல்லாமே குட், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே இல்லை, இது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் பண்ண மாதிரி இருந்தது. ஸ்டோரி தான் ஹீரோ இதில், ரொம்ப நல்லா இருந்தது. ரீச் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் நமக்கு கடைசியில் ரீச் ஆகுது. அது யூஸ்வலாகவே இந்த ஹாலிவுட் மூவிலாம் அந்த ரேஞ்சில் தான் போவாங்க. அந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மூவி. பார்க்க வரணும்னா it's like என்ன சொல்கிறதுனா சிட்னி ஷெல்டன் நாவல் மாதிரிங்க. முதல்ல ஆரம்பம் நம்ம ஒன்று எதிர்பார்த்து மைண்டில் செட் பண்ணியிருப்போம். ஆனால் அதை ரிமூவ் பண்ணுற நாட் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கோசமே வரலாம் படம் பார்க்க.
படம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு முடிவு வர சர்ப்ரைஸாகவே போயிட்டே இருந்தது. அது இல்லாமல் இந்த பிரபஞ்ச விதிங்கிறத நம்ம சொல்கிற சொல் வந்து காற்றில் மிதந்துக்கிட்டு இருக்கும். அது நம்மளுக்கு நல்லதாகவும் நடையும். நம்ம நல்ல சொல் சொன்னால் நல்லதாக நடக்கும், தீய சொல் சொன்னால் அதனுடைய எஃபெக்ட்டும் நம்மளுக்கு அது பாதிக்குங்கிறத நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி அதை படமாகவே பார்த்துட்டேன். நல்லா இருந்தது. நல்ல முயற்சி. நல்லதே சொல்லுவோம், நல்லதே நடக்கட்டும். எண்ணமே வாழ்வுங்கிறத நான் எல்லாருக்கும் என்னுடைய ஆட்டோகிராஃபில் எல்லாத்தையும் எழுதுவேன். எண்ணமே வாழ்வு, இது எண்ணமே வாழ்வு தான். சூப்பர்.
நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அதான் வார்த்தைகளுக்கு ஒரு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வேல்யூ உண்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சொல்லியிருக்காங்க, சொல்ல வர்றாங்க. பிரபஞ்ச விதின்றது வந்து புது புது கான்செப்டாக இருக்குது. சில விஷயங்கள் மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். மூட நம்பிக்கையில் வந்து ஒரு ஆணித்தரமான சில விஷயங்களை நம்ம நம்புகிறோம். நிறைய தன்னம்பிக்கையை விட மூட நம்பிக்கையை தான் அதிகமாக நம்புகிறாங்க. அதை வந்து பாசிட்டிவாகவும் சொல்லலாம், ப்ளஸ் இப்போ நெகட்டிவாகவும் சொல்லலாம். ஸோ ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்புகிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஊற்றிருக்காங்க. இந்த விஷயத்த நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது. ஸ்கோரு, பிஜிஎம் ஸ்கோர் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ கொண்டு இருக்காங்க.
பிஜிஎம் வந்து ரொம்ப படத்துக்கு வந்து ப்ளஸ்ஸு, பெரிய ப்ளஸ்ஸு. ஆக்டிங்கு எல்லாமே ரொம்ப நல்லா நேச்சுரலாக இருந்தது. ஸோ சீன்ஸ் எல்லாமே அப்படியே லைவாகவே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஒரு சினிமா பார்த்த ஃபீல் இல்லை. ஆக்சுவலாக நேச்சுரலாக ஒரு இடத்துல நம்ம வந்து லைவாக ஒரு பஞ்சர் போடுற கடையில் வந்து விஷயத்தை பார்க்குற மாதிரி நல்லா இருக்குது. நல்லா ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் டீமுக்கு எல்லாத்துக்குமே. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. Nice, thank you.
Aagakadavan நல்ல ஒரு படம், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் வந்து ஆரம்பித்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு ஆங்கிலத்தில் வேல்யூ இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மை. இதில் அதை புரிய வச்சுருக்காங்க. இன்னொன்று, படம் திட்டமிட்டு எதையுமே செஞ்ச மாதிரி தெரியாது, ஆனால் பெரிய திட்டமிடல் இருக்குது. நல்ல ஒரு படம், எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணணும். நீங்களும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
படம் சூப்பராக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இதுவாக பொறுமையாக தான் போச்சு படம்.
ஆனால் செகண்ட் ஹாஃப்
அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போனாங்க படம். வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாம் மூவி.
குழந்தைங்களோட பார்க்கலாம் நல்லா.
மியூசிக்லாம் ஒரு நல்லா தானே இருந்துச்சு கேட்கறதுக்கு. படம் அந்த டைட்டில் வரப்போ தான் அப்படியே ஒரு மாதிரி செலுத்துருச்சு உடம்பு, அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த டைட்டில் வரப்போ. மியூசிக்கு அவங்க கேரக்டர்லாம் சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு இதுவும். படம் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம், நல்ல மூவி தான் அது. என்ன ஆஃபீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம யாருக்கு ஒருத்தர் நல்லது செஞ்சால் அது கடைசியில் அவங்க நம்மளுக்காகவே ஏதோ ஒரு இதில் வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும் அவங்களால. அது அந்த படத்தில் வந்து அந்த கதையாக சொல்லியிருக்காங்க.
வில்லன் கேரக்டர்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஒருத்தர் வந்து அந்த மெடிக்கல் ஷாப்பில் வந்து வாங்குறாரு, அவரால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது நடக்குது கடைசியில். அவங்க ஒரு செயல் நல்லது நம்ம செஞ்சோன்னா அது நல்லது நம்மளுக்கு நடக்கும். அது வந்து யாரால் எப்படி நடக்கும், அதான் ஒரு டைலாக் சொன்னாங்க, பிரபஞ்ச விதி அப்படின்னு அந்த படத்தில் ஒரு டைலாக் சொன்னாங்க. நம்மளுக்கு அந்த பிரபஞ்ச விதி ஒன்று இருக்குது, அது நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. கேரக்டர்லாம் எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. வில்லன் கேரக்டரு, காமெடியாக இருந்த கேரக்டர் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. புதுசாக தான் பல எல்லாம் பார்த்தவங்க மாதிரி தான் இருந்துச்சு எல்லாருமே.
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த படத்தோட டாபிக் என்னென்னா பிரபஞ்சம். அடுத்த நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து நடக்குன்ற ஒரு ஹிஸ்ட்ரி தான் இந்த கதையில் வந்து நல்லா இருந்தது. படம் வந்து ஒரு கதை அந்த வந்து சூப்பராக இருந்தது. மியூசிக், பிஜிஎம்மு, வில்லன் கேரக்டர் சூப்பராக இருந்தது. வில்லன் கேரக்டர், அதாவது வில்லன் கேரக்டர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வில்லனை விட்டுருங்க, நான் ஹீரோவை பற்றி நம்ம பேசும்போது இந்த பிரபஞ்சத்தில் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்ல வராங்க. அதில் எனக்கு பிடிச்ச கேரக்டர் பார்த்தா வில்லன் மட்டும்தான். Villain character super.